Hi viewers, Chennai ஆழ்வார்பேட்டையில் உள்ள கிராண்ட் பிளாசா ஹோட்டலில் நேற்று அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய நிலையில் தேமுதிக நிர்வாகி அங்கு வருவதாக இருந்தார்கள். ஏற்கனவே தேமுதிகவுடன் பாஜக நல்ல உறவில் இருந்து வருவதால் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை விஜயகாந்தை சந்தித்து நலம் விசாரிக்க வருவார்கள் என்று முறைய அறிவிப்பினை பிரேமலதா மற்றும் பியூஷ் கோயல் முன்னிலையில் வைத்துக் கொள்ளலாம் என தகவல்கள் வெளியாகின. இதனிடையே பாமகவுக்கு 7 இடங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் பாமக வட மாவட்டங்களில் மட்டுமே செல்வாக்கு கொண்ட கட்சி. அதனால் தேமுதிக தமிழகம் முழுக்க வாக்கு வங்கி உள்ள கட்சி. ஆனால் பாமகவுக்கு இணையாக 7 சீட்டுகள் வேண்டும், இதற்காக குறையாக கொடுக்க முடியாது என பாஜக தரப்பில் கடுமையாக தேமுதிக கூறியுள்ளது. ஆனால் பேச்சுவார்த்தை முடிவில் தேமுதிகவுக்கு 4 சீட்டுகள் வரை ஒதுக்கலாம் என கூறப்படுகிறது. பாமக 7, பாஜக 5, தேமுதிக 4 ஆக 16 தொகுதிகளும் மீதமுள்ள 24 தொகுதிகளிலும் அதிமுக நிற்கக்கூடும். இதிலும் புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam, புதிய தலைமை கிருஷ்ணசாமி, IJK Parivendhar ஆகிய மூவரும் இரட்டை இலை சின்னத்தில் அதிமுக வேட்பாளராக நிற்கலாம் எனவும் தெரிகிறது. இது மட்டுமல்லாமல் தமிழக மாநில காங்கிரசின் அதிமுக அணியில் ஒரு தொகுதியும் கேட்டு வருவதால் அதிமுகவினர் கையை பிசைந்து வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஆழ்வார்பேட்டை கிராண்ட் பிளாசா ஹோட்டலில் அதிமுக பாமக இடையிலான தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தில் பாமகவுக்கு 7 இடங்களும் மாநில அவை உறுப்பினராக ஒரு பதவியும் ஒதுக்கப்பட்டது. அதேபோல அதிமுக பாஜக இடையிலான இன்று கூட்டணி ஒப்பந்தம் ஏற்பட்டது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் முன்னிலையில் அதிமுக பாஜக இடையே ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. பாஜகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. ஆனால் பாஜக போட்டியிடும் 5 தொகுதிகள் எவை என அறிவிக்கப்படவில்லை. ஆனால் தற்போது தமிழகத்தில் பாஜக எந்த தொகுதியில் போட்டியிட உள்ளது என்பது குறித்தும் யார் யார் போட்டியிட உள்ளார்கள் என்பது குறித்தும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி திருச்சியில் தமிழிசையும், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும், நெல்லை தொகுதியில் நாயினார் நரேனும், கோவையில் CP ராதாகிருஷ்ணனும் போட்டியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றன. மேலும் விஜயகாந்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கிறதா விஜயகாந்தை தங்களுடைய கட்சியில் இணைத்துக் கொள்ள அதிமுக முயன்று வருகிறது. விஜயகாந்த் அவர்கள் தனித்து நின்றாலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் என கருதி தான் அதிமுக இந்த முடிவை எடுத்திருக்கிறது. மேலும் தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.